வீடு அப்படின்னா பூஜை அறை அப்படின்னு சொல்லி ஒரு அறை தனியாக நம்ம ஒதுக்குவோம். புதுசாக வீடு கட்டினாலும் பழைய வீடாக இருந்தாலும் பூஜை அறைன்னு சொல்லி ஒரு அறையை, ஒரு இடத்த நம்ம தீர்மானிப்போம். அந்த இடத்துல நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோவோ சிலையவோ வைப்போம். ஆனால் அந்த இடத்துல எந்த கடவுளுடைய படங்களை வைக்கக்கூடாது. ஏன்னா சில கடவுள்கள் வந்து கோவிலில் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும், வீட்டில் வணங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது தெரியாமல் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தெய்வங்களை கொண்டு வந்து நேராக வீட்டில் வச்சு வணங்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது இது வணங்கக்கூடாதுன்னு, இருந்தாலும் வணங்க ஆரம்பிப்பாங்க. அதனால வீட்டில் பல பிரச்சனைகள் வரும். எந்த கடவுள்களை எந்த தெய்வங்களை வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி திறந்து பாருங்க. பூஜை அறை அப்படின்னு எப்பவுமே கமகமன்னு இருக்கிற மாதிரி தான் வைப்போம். அங்கே இருக்கிற தெய்வங்களுடைய படங்களை ஃபுல்லாக வைப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சிலைகளை கொண்டு வந்து வச்சிருவாங்க. எந்த சிலையாக இருந்தாலும் சரி, சிவனுடைய லிங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை அம்மனுடைய சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகருடைய சிலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சிலைகளை வைத்து வணங்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. சிலைகள் வைத்து வணங்க வேண்டிய இடம் அப்படின்னா அது கோவிலில் மட்டும்தான். கோவிலில் அதுவும் கருவறையில தான் இருக்க வேண்டும் சிலைகள் அப்படின்னாலே. ஆனால் இன்னைக்கு நாகரிக காலத்தில் நிறைய பேர் தெரியாமலே சிலையை கொண்டு வந்து வீட்டில் வச்சு வணங்குறாங்க. சிலையை கொண்டு வந்து வைத்து வணங்கினாலே அதுக்கு வந்து பூஜைகள் நேர நேரத்துக்கு பண்ண வேண்டும். கோயில் அப்படின்னும் எல்லா பூஜைகளும் கரெக்டாக அந்தந்த டயத்தில் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் பூஜைகள் சரியாக செய்ய முடியாது. தினமும் வந்து எத்தனை 6 கால பூஜைனா 6 கால பூஜை இல்லை, முடிஞ்ச அளவு ஒரு பூஜையாச்சும் பண்ணி ஆகணும், அபிஷேகம் பண்ணணும். சிலையை வந்து வீட்டில் வந்து வச்சுட்டு சும்மா வாரத்துக்கு 2 நாள் செவ்வாய் வெள்ளி மட்டும் அதுக்கு வந்து பூ வச்சு விளக்கு போடுவாங்க. இது பெரிய தவறான செயல். ஏன்னா சிலைக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்குது. அதை வந்து இந்த வீட்டில் வந்து சரியான முறையில் பண்ண முடியாது. அதே மாதிரி கோவிலாக இருந்தாலும் சரி, சிலை இருக்கிற இடத்துல வந்து சுத்தம் அப்படிங்கிறது வேணும். சில பேர் வாரத்தில் வந்து கறிகள் அதிகமாக யூஸ் பண்ணிடுவாங்க. சாப்பிட்றது கறிகள், மாமிசம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அந்த இடத்துல வந்து சுத்தம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதனால கண்டிப்பாக எந்த வீடாக இருந்தாலும் சரி சாமியுடைய சிலைகளை வைத்து வணங்கக்கூடாது, எந்த சாமியாக இருந்தாலும் சரி. அதுக்கடுத்து பார்த்தா காளியுடைய சிலை. ஏன்னா காளியுடைய சிலை அப்படின்னாலே அது ஒரு ஆக்ரோஷமான சிலை. இது நிறைய பேர் தெரியும், காளியுடைய சிலையை வந்து வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது அப்படின்னு. காளியுடைய வந்து உருவமே வந்து ஒரு உக்கிரமான உருவம். இந்த உக்கிரமான உருவத்தை வந்து வீட்டில் வைத்து வணங்கினால் அவங்களுடைய ஒவ்வொரு இது வந்து உக்கிரமாக தான் இருக்கும். அதனால் வீட்டில் வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். ஏன்னா அது தெய்வம்தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இருக்க வேண்டிய இடம் அப்படின்ற ஒன்று இருக்குது. அதை கொண்டு வந்து வீட்டில் வந்து வைப்பா வீட்டில் வந்து பல விளைவுகள் வரும்.
இதுல சில பேர் வந்து சனீஸ்வர பகவான் இருக்கார், அவருடைய படத்தையோ சிலையோ வைத்து விடக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, சனீஸ்வரனுக்குன்னு கோயிலே வந்து தமிழகத்துல சில இடங்கள தான் இருக்கு. அதே இது நம்ம சனீஸ்வர பகவானை கொண்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம அடிக்கடி வணங்குனா நம்மளுக்கு வந்து சனி தோஷம் போயிடும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அது பெரிய தவறான செயல். அதனால வீட்டில் சனி பகவானுடைய போட்டோவோ இல்லாட்டி சிலையோ வைத்து வணங்கப்படவே கூடாது. அதுக்கடுத்து சிவனுடைய ஒரு உருவமான நடராஜர் சிலை, நடராஜர் சிலையோ இல்லை படத்தையோ வீட்டில் வைத்து வணங்கி வரக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு உருவம் அப்படிங்கிறது வந்து ருத்ர தாண்டவம் ஆடிய ஒரு உருவம்னு சொல்லலாம், இல்லை தாண்டவத்துடைய உருவம். அந்த தாண்டவத்துடைய உருவத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வணங்கினால் வீட்டில் வந்து ஒரு வாழ்க்கையே ஒரு தாண்டவமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கோயிலில் மட்டும்தான் வச்சிருக்கணும். கோயிலில் வந்து 6 கால பூஜை பண்ணி அந்த இடத்துல வந்து சாமியை வணங்கும் போது அவங்களுடைய உக்கிரம் குறைஞ்சிடும். கோயிலில் வந்து உக்கிரம் குறைஞ்சிடும். ஆனால் அதே சிலையை கொண்டு வந்து வீட்லேயோ படத்தையோ வச்சிருந்தா நம்மளால் பூஜை சரியாக பண்ண முடியாது. அதனால் அவங்க உக்கிரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் துர்க்கை சிலையை சில பேர் வைப்பாங்க. துர்க்கை அம்மனையும் வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. துர்க்கை அம்மனுடைய படமோயோ இல்லாட்டி சிலையோ, ஏன்னா இதுவும் வந்து ஒரு துர்க்கையம்மன் சிலையை வந்து ஒரு ஆக்ரோஷமான உருவம் அப்படிங்கிறத தாண்டி அந்த இடத்துல துர்க்கையம்மனை வைத்து வணங்கக்கூடாது. சில பேர் விநாயகர் சிலையை வச்சிருவாங்க. விநாயகர் சிலையும் வைத்து வணங்கக்கூடாது. வீட்டில் சிலைகள் அப்படிங்கிறதையே வந்து வீட்டில் வைத்து வணங்கவே கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து இறந்துருப்பாங்க, அவங்களுடைய தந்தையோ தாயோ இறந்துருப்பாங்க. அவங்களும் தெய்வம் ஆயிட்டாங்க, கடவுள் ஆயிட்டாங்க, சாமியோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா என்னை பெற்று வளர்த்தாங்க, அதனால அவங்களும் வந்து நான் சாமியாக நினைக்கிறேன்னு சொல்லி சில பேர் வந்து சாமி படங்களோட சேர்ந்து அவங்க படத்துலையும் வச்சிருவாங்க. அது பெரிய வந்து தவறான செயல். தெய்வம் அப்படிங்கிறது வேற, இங்கே மனிதர்கள் அப்படிங்கிறது வேற. அவங்கள கொண்டு வந்து தெய்வத்தோட சேர்ப்பது பெரிய தவறு. ஏன்னா ரெண்டு பேர்த்தையும் வந்து சரிசமாக பார்ப்பது. எங்க மனசுல வந்து அவங்கள தெய்வமாக நினைச்சிருந்தாங்க, அதுக்குன்ற ஒரு தனி இடத்துல வச்சோட வணங்கலாம். தெய்வங்களுடைய போட்டோவோட சேர்ந்து வைக்கக்கூடாது. சில பேர் வந்து தன்னுடைய பிள்ளைகள் இறந்துட்டாங்க, அவங்களுடைய குழந்தை தானாங்க, சின்ன பிள்ளை குழந்தை தானே, அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு சாமி படக்கத்தில் வச்சு வணங்கலாம்ல அப்படின்னு சொல்லி வணங்குவாங்க. அதுவும் பெரிய தவறான செயல். இந்த மாதிரி சில படங்களை வந்து வைத்து வணங்கினால் அவங்க குடும்பத்தில் வந்து பல விளைவுகளை உருவாக்கி விடும். அது தெரியாது. என்னப்பா நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து அவங்களும் தெய்வம் தானே, தெய்வம் தானே, அப்புறம் அவங்க எதுக்கு நம்மளுக்கு பகை, அவங்க வந்து நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வச்சு வணங்குவாங்க. அது பெரிய தவறான செயல். எந்த படங்களை பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டும், எந்த படங்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தெரியாமலே நிறைய பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி சிலைகளையோ படங்களையோ வைத்து வணங்கலாம் வீட்டுக்கு வந்து பல விளைவுகளை உருவாக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க.